இனி விரிவான செய்திகள். பாமகவில் குழப்பத்தை ஏற்படுத்த திமுக சூழ்ச்சி செய்வதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி பங்கேற்று பேசினார். அப்போது, என்னுடைய கட்சிக்கும் சமுதாயத்துக்கும் நான் துரோகம் செய்தால் அதுதான் என்னுடைய வாழ்நாளில் கடைசி நாளாக இருக்கும் என பேசிய அன்புமணி, நடக்கின்ற பிரச்சினைக்கு யார் வில்லன் என்றால் திமுக தான் எனவும், திமுக ஆட்சியில் நடைபெறும் குற்றங்களை திசை திருப்ப பாமகவில் குழப்பத்தை ஏற்படுத்த திமுக சூழ்ச்சி செய்வதாக குற்றம் சாட்டினார். இந்த பிரச்சினைக்கு நானோ ராமதாசோ காரணம் கிடையாது என கூறிய அன்புமணி, ஒரு சிலர் நம் கட்சியிலேயே அந்த சூழ்ச்சிக்கு துணை போவதாகவும் யார் யார் என்பது விரைவில் தெரியவரும் என்றார். நான் அமைதியாக இருப்பது பலவீனம் இல்லை, அதுதான் என் பலம் என்றும் அன்புமணி தெரிவித்தார்.
சூழ்ச்சிகள் செய்து நம்மை போன்ற கட்சிகளை குழப்பம் செய்து அதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே திமுக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி நிச்சயமாக வீணாக வரும். இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் அது. நான்கு மாதம் நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டது திமுக. சமுதாயத்தையும் ஐயாவையும் இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் நம்ப வைத்து நம்ம கட்சியை பலவீனப்படுத்துவதற்கு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதோ நடக்கிற குழப்பத்திற்கு ஐயாவோ நானோ மற்ற யாருமே இல்லை. இதற்கு யார் வில்லன்னா திமுக தான் வில்லன்.